குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. Nextgen ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இந்த 2025 வரக்கூடிய மிக முக்கியமான பெயர்ச்சிகளில் ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது மூன்றாவதாக வருது. இந்த பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்களை தரக்கூடிய பெயர்ச்சியாக இந்த வருடம் அமைஞ்சிருக்கு. இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த பெயர்ச்சி நடக்குது. இதுவரை பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருந்து அருள்பளித்து வந்த ராகு பகவான் கும்பராசிக்கும், கன்னி ராசியில் இருந்து அருள்பளித்து வந்த கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது மே 18ஆம் தேதி நடக்குது. இந்த நடைமுறை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க 1.5 வருட காலங்கள் ஒரு ராசியில வந்து ராகு கேதுக்கள் சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இந்த ராகு கேதுக்களை பற்றி ஒரு பொதுவான குறிப்பு என்ன அப்படின்னு ஜோதிடத்தில் பார்த்தோம்னா, ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தனி வீடுகள், அமைப்பு, ராஜ்யம் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் மிகப்பெரிய வல்லமை பொருந்திய கிரகங்கள். அதே போல ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய இந்த 9 கிரகங்களை விட நல்ல வலிமையான கிரகம் ராகு இருக்கார் அப்படின்னா ராகுவை விட மிதமிஞ்சிய வலிமை அப்படிங்கிறது கேது பகவானுக்கு உண்டு. அப்படிப்பட்ட வலிமை பொருந்திய கிரகங்கள் இந்த கிரகங்கள். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் அனைத்து கிரகங்களும் ராகு கேதுக்குள்ள அடங்கிருச்சு அப்படின்னா அது வந்து சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குது. அப்ப இந்த விஷயங்கள்லாம் ராகு கேதுக்களை அடிப்படையாக வச்சு நம்ம சொல்றோம். ராகு எந்த இடத்துல ஸ்தானபலம் பெற்றிருக்கார், கேது எந்த இடத்துல ஸ்தானபலம் பெற்றிருக்காருங்கிறத பொறுத்தே முன் ஜென்ம பாவ புண்ணியங்கள் என்ன கர்மாக்களை நீங்க அனுபவிக்க பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம குறிப்பாக எடுத்துடலாம். அந்த அளவுக்கு ராகு கேதுக்கள் முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருக்கிறாங்க. இவங்களை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா ரெண்டே விஷயங்கள் தான், நல்வினை தீவினை. இதை பார்த்தீங்கன்னாக்க அவங்கவுங்க அமர்ந்த இடத்தை பொறுத்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது. இவங்களை பொறுத்த வகையில் இன்னமும் சிறப்பாக சொல்லணும்னா ராகு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா கொடுத்து கெடுப்பவர் அப்படின்னு சொல்றது ராகு. உலக சுகபோகங்களை கொடுத்து கெடுப்பவர். அதாவது நிறைய வசதி வாய்ப்புகளை கொடுத்துருவார். ரொம்ப ஆடம்பரம், அந்தஸ்து அப்படின்னு பல்வேறு விஷயங்களை கொடுத்துருவார். அப்போ தலகால் புரியாமல் பல்வேறு தவறுகளை செய்ய வச்சு அந்த தவறுக்கு தண்டனையை பிற்காலத்தில் வாங்கி கொடுத்து ஏன் இந்த மாதிரி நம்ம வாழ்ந்தோம், ஒரு நிதானம் இல்லாமல் போயிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி பிற்காலத்தில் தண்டனைகளை கொடுக்கக்கூடியவராக ராகு இருக்கிறார். கேது அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க ஆரம்பத்திலே கெடுத்துருவார். உலக வாழ்க்கையை வெறுத்து போய் சன்னியாசியாக தெரிகிறது. துன்பங்கள் அதிகரித்து இந்த வாழ்க்கை எதுக்குத்தான் வாழணும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு வெறுப்படைய செஞ்சு பிற்காலத்தில் ஒரு நல்லதொரு வாழ்க்கையோட தத்துவத்தை புரிய செய்து அதற்கு ஏற்றார் போல பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் ஒரு நிதானமான ஒரு நல்ல வாழ்க்கை சூழலை ஏற்படுத்தி கொடுக்கிறவர் கேது பகவான். இப்படிப்பட்ட கேது பகவான் ராகு கேதுக்கள் பொறுத்தீங்கன்னாக்க பல்வேறு விதத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும்.
நல்ல ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் கூட ராகு கேதுக்கின் பிடிவில் அகப்பட்டுருச்சு அப்படின்னாக்க அவங்களால நடக்கக்கூடிய நற்பலன்கள் கூட உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் நடக்காது அப்படிங்கிறது சோதிட சாஸ்திரம். அந்த மாதிரி இருக்குது. இப்படிப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு இந்த வருடத்தில் என்ன விதமான தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது, என்னென்ன மாதிரி மாற்றங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறது உங்களோட பிறப்பு ஜாதகத்தை பொறுத்தும் இப்போ நடக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தும் பார்த்தீங்கன்னா பல்வேறு பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான பலன்களும் சிறப்பு பலன்களும் இருக்குது. அப்போ இந்த ராகு கேது அப்படிங்கிறது இனி வரக்கூடிய 1.5 வருடம் மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அமைப்பில் கன்னிராசி காலபுருஷனின் 6வது ராசி கன்னிராசி, புதன் பகவானை ஆதிக்கமாக கொண்ட உங்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த ராகு கேது பயிற்சிகள்? கடந்த 1.5 வருஷமா கேது ராசியிலையும் 7ஆம் இடத்துல ராகுவும் அமர்ந்திருந்தாங்க. எப்படி இருந்துச்சு வாழ்க்கை? இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது? இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது மே 18ஆம் தேதி அற்புதமாக நடக்க இருக்குது. இதுவரையும் ராசியிலேயே இருந்து வந்த கேது பகவான் மாற்றமடைகிறார். இப்போ கன்னி ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா ஆசைகள் லட்சியங்களை நிறைவேற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப அறிவுபூர்வமாக அணுகி ரொம்ப இலகுவாக நிறைவேற்றுவீங்க. அந்தளவுக்கு புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது வெளிப்படும். ஷேர் மார்க்கெட்லாம் ரொம்ப அதிகப்படியான ஈடுபாடு உங்களுக்கு இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அப்படிங்கிறது ஒரு நளினம், எல்லாரையும் அனுசரித்து போகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது ஒன்று. எல்லாரையும் அனுசரித்து போவீங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்குது. கலை இலக்கிய ஆர்வம் அப்படிங்கிறது உண்டு. கவிதைகள், கட்டுரைகள், அதாவது படிப்பு சார்ந்த விஷயங்கள், அக்கௌண்ட்ஸ் துறையில் இருக்கிறது, இப்படிப்பட்ட விஷயம்லாம் ரொம்ப பிடிச்ச விஷயங்கள். கணக்கு போடுறது, கணக்கு பண்ணுறது, இப்படிலாம் ரொம்ப அற்புதம். அதில் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கன்னி ராசி நேயர்களுக்கு ஏற்பட்ட சிக்கல் என்னென்னா, இந்த கேது பகவான் ராசியிலேயே அமர்ந்து கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலையை கொடுத்துட்டார். எப்படின்னா, திட்டமிட்ட சில விஷயங்களை திட்டமிட்ட நேரத்தில் நடத்த முடியாமல் போயிடுறது, கன்ஃபியூஷன் ஆயிடுறது. அதே நேரத்தில் சில பேருக்கு உடல் வியாதிகள் எப்படின்னா காது, மூக்கு, தொண்டை, மூச்சு விடுறதுல ஒரு சிரமம், ஆமாம், ஹார்ட் பீட்டு, ஹார்ட் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸு, நெஞ்சு வலி, ஆமாம், ஏர் ப்ராப்ளம், இதெல்லாம் நிறையா இருந்துச்சு. இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கொடுக்கும் வகையில் இந்த பயிற்சி அப்படிங்கிறது நல்லபடியாக அமைஞ்சிருக்குங்க. கேது பகவான் 12ஆம் இடத்துக்கு போகிறார். கன்னி ராசிக்கு 12ஆம் இடத்தில் கேது இருக்கிறது ரொம்ப சிறப்பு, ரொம்ப நல்லது. அதே போல் 6ஆம் இடத்தில் ராகு இருக்கிறது இதை விட அற்புதம், ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதாவது 4, 6, 8, 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மறைவிடங்களில் பாம்பு கிரகங்கள் அல்லது அசுபர்கள் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அந்த வகையில் ராகு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. என்ன ஒரு விஷயம்னா, கடந்த காலத்தில் நமக்கு வேலை இல்லாமல் போயிடுச்சு, வேலை இல்லை, தொழில் இல்லை, வருமானம் இல்லை, வருமானத்தில் பற்றாக்குறை, கடன் பிரச்சனை, இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் ஏற்பட்டு போச்சு. விவசாய தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நட்டம், அதில் பெரிய லாபம் இல்லாமல் போயிடுச்சு. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ஏற்பட்டது இல்லையா? இந்த வருஷத்தில் ராகு கேதுக்கள் குருவோட பார்வையால் உறுதியாக வேலை கிடைக்குமுங்க. அதே நேரத்தில் நீங்கள் ஒரு 4 இடத்துல வேலைக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 4 இடத்துலையுமே இன்டர்வியூ இருக்கும். 4 இடத்துலையுமே நீங்களே செலக்ட் ஆகுவீங்க. எந்த வேலைக்கு போகிறதுன்னு உங்களுக்கு தான் கன்ஃபியூஷன் வரும். அந்த மாதிரி வேலை அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை அமைப்பு உறுதியாக உண்டு. கடனை கட்டுற அளவுக்கு நல்ல வருமானம் வரும். கடன் பிரச்சனை முதல்ல தீரும். அப்புறம் இந்த எதிரிகளால் சிரமப்படுவீங்க. ஆமாம், இடத்துல வந்த பிரச்சனை. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க பல்வேறு விதமான வேலை தொழில்களில் இருந்த போட்டி பொறாமைகளால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், மறைமுக எதிரிகள், இவங்கெல்லாம் இப்போ உங்களை விட்டு விலகிடுவாங்க. ஏன்னா நீங்கள் இனி யாருக்காவது எதிரியானால் தான் உண்டு. மற்ற உங்களுக்குன்னு இனி எதிரிகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்காது. நோய் நொடிகள், மருத்துவ செலவு குறையுமுங்க. மெயினாக இந்த மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்களா, உங்களுக்கு அடிப்படை மருத்துவம், மனம் சார்ந்த பிரச்சனை, உடலில் அப்பப்போ ஏதாவது இனம் புரியாத கவலையால் ஏற்பட்டிருக்கக்கூடிய உடல் உபாதைகள் எல்லாம் சரியாகும். அதே போல் நல்ல ஆரோக்கியமான உடல் அப்படிங்கிறதும் மனம் அப்படிங்கிறதும் இனிமேல் செயல்பட ஆரம்பிச்சிடும். இனிமேல் உங்களுக்கு நல்ல காலம்தான், நல்ல காலம் பிறந்தாச்சு. உங்களுக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் எல்லாமே வளர்ச்சி தரக்கூடிய வகையில் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்குது. அப்போ கன்னி ராசியை பொறுத்த வகையில் இந்த ராகு கேது அப்படிங்கிறது நல்ல உயர்வை தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. ராகு அப்படிங்கிறவர் 6ஆம் இடத்துல இருந்தார் அப்படின்னா எப்பேற்பட்ட விஷயத்தையும் ஜெயிச்சிருவீங்க, எப்பேற்பட்ட எதிரியையும் ஜெயிச்சிருவீங்க. நோய் நொடிகள் உங்களை கிட்டத்திலே வர முடியாது. அதே போல் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளியூரில் வேலை கிடைக்கிறது உடனே கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களாம் இப்போ வேலையை மாற்றணும்னா மாற்றிக்கங்க, ஒரு நல்ல காலம்தான். ரொம்ப சிறப்பாக நீங்கள் வேலை மாற்றம் அப்படிங்கிறது நடக்கும். வேலையெல்லாம் உடனே கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், நல்ல உதவியும் கிடைக்கும். ஸோ ஒரு நல்ல அற்புதமான ஒரு விஷயந்தான். நல்ல வருமானம் வரக்கூடிய காலகட்டம். தொழில் முதலீடுகள், வேலை முதலீடுகள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. நீங்கள் தாராளமாக இந்த ராகு கேது பெயர்ச்சி அதே நேரத்தில் இந்த குரு பெயர்ச்சி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பை, முன்னேற்றத்தை தான் ஏற்படுத்தி தருது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் ராகு கேது ஸ்தானபலம் எப்படி இருக்குது, திசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கான முயற்சிகளை எடுங்க. வெற்றி உங்கள் கையில் தான் இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.